Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு காரா பூந்தி வச்சு ஒரு முட்டையும் வச்சு காரா பூந்தி முட்டை பொறி குழம்புன்னு சொல்லலாம், இல்லை கிரேவின்னு சொல்லலாம், நம்ம இஷ்டம் தான். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தியோட தான் இது ரெடி பண்ணுறேன். அதுக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு, ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் காரா பூந்தி எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு வெங்காயமும் ரெண்டு பெரிய தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நாலு முட்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். முட்டையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஒரு நாலு கரண்டி ஊற்றி அதில் வந்து இந்த தாளிப்புக்கு ஸ்பைசஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிறதுக்காக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு தான் நான் சேர்த்துக்கிறேன். காரா பூந்திலே ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் இந்த கிரேவிக்கு ஏற்ற உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா இந்த தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் வெறும் மிளகா பொடி கூட சேர்த்துக்குங்க. நான் குழம்பு மிளகா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரா பூந்திலையும் காரம் இருக்கும், அதனால் நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் ரெண்டு கப்பு, இது நார்மல் டீ கிளாஸில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து காரா பூந்தி சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு சாப்பாடுக்குன்னா கொஞ்சம் திக்காக கூட செஞ்சுக்கலாம். நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு கூட திக்காக செஞ்சு வச்சு இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரிக்கெலாம் வேணால் கொஞ்சம் தண்ணியாக, நான் சப்பாத்திக்குன்றதுனால கொஞ்சம் நான் மீடியமான தண்ணி ஊற்றி கொஞ்சம் இந்த காரா பூந்தி சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்கு கொடுக்கும் நமக்கு. இப்போ சுற்றி நாலா பக்கமும் கொஞ்சம் தலை தலைன்னு கொதிச்சு வர சமயத்தில் இந்த காரா பூந்தி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் காரா பூந்தி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நான் இது வந்து ஒரு நாலு பேர் கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஊறும் போது நல்லா திக்கு கொடுத்துரும். இப்போ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் தான் நான் காரா பூந்தி போட்டு கொதிச்சிருக்கோம். ரொம்ப கொ கொதிக்க வேண்டியது இல்லை, ஏன்னா அது லேசான பொருள்ன்றதுனால சட்டுன்னு ஊறிடும். இப்போ இதை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம முட்டையை உடச்சி நம்ம தூள் தூளாக ஆக்க போகிறது இல்லை. நீங்கள் வேணாலும் அப்படியே கரைச்சி விட்டும் செஞ்சுக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா முழுசாக அப்படியே எடுத்து ஊற்றிட போகிறேன். நாலு பக்கமும் நாலு முட்டையை அது மாதிரி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நாலு சைடு நாலு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஸ்லோலியே இருக்கட்டும். ஸ்லோலியே இருக்கும்போது நல்லா அந்த முட்டையும் வெந்து அந்த காரா பூந்தியும் வெந்து நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். சப்பாத்திக்கு நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லிக்விடாகவும் இருக்கணும், ஏன்னா சப்பாத்திக்கு நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு வேணும். கொஞ்சம் வந்து நமக்கு இது மாதிரி இருக்கணுன்றதுனால தான் நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்தேன். நீங்கள் சாதத்துக்குன்னா ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அந்த காரா பூந்தி அளவு போட்டு இதே மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா திக்காக இருக்கும். நம்ம அள்ளி வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், பிஸ்மில்லா பாத்து, அதுக்கப்புறம் ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் உங்களுடைய ப்ளஸ் ஆர் மைனஸாக கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போது நம்ம இது வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட சூப்பரான அதோட கலக்காமல் சூப்பரான நம்மளோட முட்டை காரா பூந்தி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே முழுசு முழுசாக வந்து எடுத்துடலாம். நான் இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு முட்டையை உடையாமல் இந்த மாதிரி கேக் மாதிரி வரும். அதுலேயே வந்து நம்ம குழம்பு இந்த குழம்பு வந்து நம்ம லிக்விட் எடுத்து ஊற்றி நம்ம இந்த மாதிரி சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுக்கும்போது சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.